வணக்கம் நான் உங்கள் பண்டிதர் இன்று ஒரு தகவலை நாம பார்க்கிற சிறுகதை பரமார்த்த குருவும் சீடர்களும் பரமார்த்த குருவும் சீடர்களும் பொறு வாங்கி சாப்பிட்டபடி மடத்துக்கு திரும்பி கொண்டிருந்தனர் அப்போது பக்கத்து தெருவில் தெருக்கூத்து ஒன்று நடக்க இருந்தது அதில் நடிப்பதற்காக கிருஷ்ணர் வேடம் போட்ட போட்டு கொண்டு ஒருவர் அந்த வழியாக வந்தார் அவரை பார்த்த சீடர்கள் நிஜமான கிருஷ்ணர் தான் வருகிறார் என்று நம்பினார்கள் அதோ பாருங்கள் குருதேவா கிருஷ்ண பரமாத்மா வருகிறார் என்று குதித்தான் மட்டி ஆம் குருவே கையில் புல்லாங்குழல் கூட வைத்திருக்கிறார் என்றான் மடையன் பரமார்த்தரும் அவரை கடவுள் என்றே நம்பினார் உடனே நன்றாக இருந்த தன் வேஷ்டியை கிழித்து விட்டு கொண்டார் சீடர்களே நீங்களும் உங்கள் துணிகளை இதேபோல் கிழித்துக் கொள்ளுங்கள் என்றார் பரமார்த்தா புது துணிகளை கிழிப்பதா ஏன் குருவே என்று கேட்டான் முட்டாள் புத்தி எட்டவனே ஏன் என்று கேட்காதே சீக்கிரம் கிழி அப்போதுதான் நாம் ஏழைகள் என்று அவர் நம்புவார் என ஆணையிட்டார் குரு சீடர்கள் ஐவரும் குருவின் கட்டளைப்படி கட்டியிருந்த வேட்டிகளை கிழித்து கந்தல் கந்தலாக ஆக்கினர் உடனே பரமார்த்தர் வேகமாக சென்று கிருஷ்ணர் வேடம் போட்டவரின் காலில் விழுந்து வணங்கினார் பாஞ்சாலிக்கு புடவை கொடுத்து மானம் காத்த கிருஷ்ணா அதேபோல் நீதான் எங்களுக்கும் ஆளுக்கு ஒரு புடவை கொடுத்து எங்கள் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார் பரமார்த்தா குருவே நமக்கு எதற்கு புடவை என்று கேட்டான் மண்டு அதானே நமக்கு வேட்டி அல்லவா தேவை என்றான் மூடன் கண்ணா இந்தா பொறி உன் போல் கொறி என்று கொஞ்சம் பொரியை தந்தான் மட்டி கிருஷ்ணர் வேடம் போட்டவருக்கோ ஒன்றும் புரியவில்லை நான் கடவுள் இல்லை எனக்கு நேரமாகிறது என்னை போகவிடுங்கள் என்றார் கண்ணபெருமானே எங்களை ஏமாற்ற நினைக்காதீர்கள் என கெஞ்சி நான் முட்டாள் கண்ணா அன்று குசேலர் கொடுத்த அவளை மட்டும் சாப்பிட்ட நீ இந்த ஏழை பரமாத்திர தரும் பொறியை சாப்பிட தயங்குவது ஏன் என்றார் குரு கோபாலா கோவிந்தா தயவு செய்து கொஞ்சம் பொறியையாவது சாப்பிடு என்றார் பொறியை சாப்பிடாவிட்டால் விடமாட்டார்கள் என்று நினைத்து கொஞ்சம் பொறியை சாப்பிட்டார் தெருக்கூத்து நடிகர் பொறி கொடுத்ததற்கு நன்றி நான் போய் வருகிறேன் என்று நகரத் தொடங்கினார் நடிகர் என்ன பொறியை தின்றுவிட்டு சும்மா போகிறீர்கள் எங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுங்கள் என்றார் பரமார்த்தா குரு வரமா அது என்ன ஆம் குசேலர் வீடு பொன்னாக மாறியது போல் எங்கள் மடமும் தங்கமாக மாற வேண்டும் எங்கு பார்த்தாலும் பொற்காசுகளும் வைரங்களும் மின்ன வேண்டும் என்றான் எங்கள் கந்தல் உடைகள் பட்டாடையாக மாற வேண்டும் என்றான் முட்டாள் வரம் தராவிட்டால் ஆளை விட மாட்டோம் என்றான் மடையன் சரி நீங்கள் நினைத்தபடியே நடக்க கடாவது என்று அருள் புரிவது மாதிரி கையை காட்டினார் திருக்குத்து நடிகர் ஆகா பொறிக்கு பொன் கொடுத்த கிருஷ்ணா உன் கருணையே கருணை என்றபடி குருவும் சீடர்களும் அவர் காலில் விழுந்து வணங்கினார்கள் ஆளை விட்டால் போதும் என்று திருக்குத்து நடிகர் ஓட்டம் பிடித்தார் அப்பாடா கடவுளையே நேரில் பார்த்துவிட்டோம் அவரும் ஏமாந்து போய் வரம் கொடுத்து விட்டார் என்றார் பரமாத்த குரு குருவே நாம் நாம் மடத்துக்கு போகும்போது மடமெல்லாம் தங்கமாக மாறிவிட்டிருக்கும் மடம் முழுவதும் பொற்காசுகள் குவிந்து கிடக்கும் அதனால் இனிமேல் நீங்கள் நடந்து போகக்கூடாது என்றான் மட்டி எங்காவது பள்ளக்கு கிடைத்தால் வாங்கிவிடலாம் என்றான் மடையன் போகும் வழியில் ஒருவன் பட்டு பாடை கட்டி கொண்டு இருந்தான் அதை கண்ட முட்டால் குருவே இதோ பாருங்கள் பூ பள்ளக்கு இதையே விலைக்கு வாங்கிவிடலாம் என்றான் மடையன் பாடை கட்டியவனிடம் சென்று மட்டி இந்த பல்லக்கு என்ன விலை என்று விசாரித்தார் இது பல்லக்கு இல்லை என்றான் பாடை கட்டியவன் நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல இது தான் உனக்கு வேண்டிய பணம் தருகிறோம் என்றான் மடையன் சீடர்களின் தொல்லையை பொறுக்காமல் நான் வேறு ஒன்று செய்து கொள்கிறேன் நீங்கள் இதை எடுத்துக் என்றான் அவன் பரமாத்தரும் மகிழ்ச்சியோடு பாடையில் ஏறி அமர்ந்து கொண்டார் இருட்டு தொடங்கியதும் முட்டாள் கொல்லிக்கட்டையை தூக்கியபடி முன்னே நடந்தார் மற்ற சீடர்கள் பாடையை தூக்கி வந்தனர் சிறிது தூரம் வந்ததும் ஒரே தாகமாக இருக்கிறது என்றபடி பாடையை இறக்கி வைத்தார்கள் சீடர்கள் ஐந்து பேரும் தண்ணீரை தேடி சென்றபோது பரமாத்தர் வெளித்துக்கொண்டார் என்ன யாரையுமே காணாம் என்றபடி சீடர்களை தேடி வேறு பக்கம் சென்றார் அப்போது அந்த வழியாக வந்த நாய் ஒன்று பாடையில் ஏறி படுத்து கொண்டது திரும்பி வந்த சீடர்களோ எதையும் கவனிக்காமல் பழையபடி பாடையை தூக்கி புறப்பட்டனர் மடத்தை நெருங்கியதும் நாய் விழித்து கொண்டு விழித்து கொண்டது லொல் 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 என்று குறைத்தது அவ்வளவுதான் பாடையை தொப்பென்று கீழே போட்டு போட்ட சீடர்கள் ஐயையோ என்ன அதிசயம் நம் குரு நாயாக மாறிவிட்டு நாய மாறியிருக்கிறாரே என அலறினார்கள் அந்த கிருஷ்ண கடவுள்தான் ஏதோ மந்திரம் போட்டு விட்டார் என்றான் முட்டாள் நம் மடம் கூட தங்கமாக மாறாமல் பழையபடி அப்படியே இருக்கிறதே என்று துக்கப்பட்டான் மண்டு அப்போது இருட்டில் விழுந்தடித்து ஓடி வந்த பரமார்த்தர் புத்திகிட்ட சீடர்களே என்னை பாதி வழியிலேயே விட்டுவிட்டு விட்டீர்களே என திட்டினார் குருநாதா அந்த கிருஷ்ண கடவுளை நம்பினோம் அவரும் பொறி வாங்கி தின்றுவிட்டு நம்மை கைவிட்டு விட்டாரோ என்று ஒப்பேறி வைத்தனர் சீடர்கள் பரமாத்திரம் சீடரும் சேர்ந்து புலம்பிக்கும் புலம்பி தள்ளினர் நன்றி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் சந்திப்போம்